தொடங்கி நாங்கெல்லாம் வந்து அந்த யூனிவர்ஸ் is a universe. அந்த யூனிவர்ஸில் நாங்கெல்லாம் ஒரு பிளானட்ஸாக வந்து நாங்கள் வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கேலக்ஸியான ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ ஏப்ரல் 26 உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் thank you Sapna, thank you. இந்த சட்டை மாத்துற விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நான் என்னால் முடியாது. ஒரே என்னால் ஒரு இன்டர்வியூலேயே வந்து அத்தனை சட்டை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருப்பாப்புல காஸ்டியூமர். முடியாதுங்க, ஒரே சட்டை தான். ஆனால் ஓயாமல் சட்டை ஆனால் சூப்பராக இது எங்கிட்டு வாங்குறாருன்னு மட்டும் நான் கேட்கணுங்க. ஏன்னா அதுதான் நான் ஃபஸ்ட்டு கேட்கணும். என்னோட டார்லிங் நிக்கிலுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். He's been there since long time with me. அதான் பார்த்தீங்களா மூணாவது சட்டை. இப்போ அதுக்குள்ளே நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் முடியறதுக்குள்ளே நாலாவது சட்டை. இல்லை காஸ்டியூம் வந்து நானும் ஹீரோயின் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, இவரே மாற்றிடுவார். ஸோ இந்த நேரத்தில் வந்து I would like to say one thing. எனக்கு நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். ஃபஸ்ட்டு சாங்கு ராஜசுந்தரம் மாஸ்டர் சாங்கு காதலிக்க ஆசை இல்லைன்றது பயந்து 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 நின்னேன். நல்ல வேளை எப்படியோ முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஏதோ இவர் உக்காந்துருக்காரு டார்லிங் தினேஷ் மாஸ்டர். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மூணே வார்த்தையில் சொல்லிடலாம், அது ஓகே. பட் என்ன ஒரு நடிகனா வந்து இவனும் வந்து செம்மையாக டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினது பொறுமை. பொறுமை வேணுங்க. 20 டேக்கு நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து இப்போ ஒரு சிங்கிள் இதில் பார்க்குறீங்க. ஆனால் பொறுமையாக காத்துட்டு இருப்பார், அப்படியே நின்றுட்டு இருப்பார் அப்படின்னு. நான் பாட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். அவரும் வெயிட் பண்ணி சிங்கிள் ஷாட்டெல்லாம் வச்சிருவார் எனக்கு இப்போ பிஜிஎம் எல்லாம். அந்த நம்பிக்கை தான் என் மேலே இருக்கிற நம்பிக்கை. என் டார்லிங் வந்து தினேஷ் மாஸ்டர் வந்து எனக்கு லைக் அதான் சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய நபர்கள் வந்து நான் இழக்கக்கூடாது அப்படின்ற பட்டியலில் இருக்கிற ஒரு நபர் வந்து Dinesh and his wife and his children. They are family to me. And தோ இன்னொரு ஏஜென்ட் டீனா அப்புறம் மிராஜ் 2 பேர் வந்து மறக்கவே முடியாது. நாங்கள் பண்ணுற சேட்டைகள் இவருக்கு தாங்க முடியாது. இவர் வந்து அவங்கள தள்ளி விட்டு என்னை வந்து படப்பிடிப்பு கொண்டு வருவார். அந்த வகையில் வந்து Dinesh being part of my journey in this 20 years and making and molding me as a better dancer, இது ஒரு பெரிய விஷயம். யாராவது விட்டுட்டேன்னா நன்றி. நான் ரசிகர்கள், நான் என்றைக்குமே உங்களை ரசிகர்கள் நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் தெய்வங்கள், என்னோட நண்பர்கள். நீங்கள் எல்லோரும் வந்து நீங்கள் போய் நீங்கள் சம்பாதிச்ச காசில் ஒரு துளி எடுத்துக்கிட்டு விஷால் நம்பி அந்த படத்தை பார்த்துட்டு என்னை வந்து இத்தனை வருஷம் நீங்கள் அழகு படுத்துனது படுத்தி பார்க்கறதுல எனக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுல, இந்த சமுதாயத்தை திருப்பி கொடுக்கறதுல நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கடன் வாங்கினாலும் சரி பரவாயில்ல, ஆனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சு நிம்மதியாக ஒரு 4 மணி நேரம் தூங்குறதுக்காக நான் பண்ணுற ஒரு விஷயம், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதுக்காக பப்ளிசிட்டிக்காகலாம் இல்லை. நான் வந்து இன்னைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதுதான் நான் ஏங்கிட்டு இருக்கிறது. அதுதான் எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்தது. நீ வந்து ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்ட, நீ வந்து 4 பேருக்கு வந்து நல்லது செய் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதோ உட்காந்துருக்காங்க 2 பேர். எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நான் என்றைக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்டாங்க. ஆர்யாவுக்கு அப்புறம்னு சொன்னேன். அந்த பரதேசி ஆர்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்புறம் வந்து அம்மா வந்து இப்போ ஆர்யா கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ நல்ல பொண்ணு சாயிஷா கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இன்னைக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, நீ என்ன பண்ண போறேன்னு. அம்மா பிரபாஸுக்கு கல்யாணம் ஆகட்டுமா, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. இப்போ வந்து அம்மா காத்துட்டு இருக்காங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க பிரபாஸுக்கு எப்போ கல்யாணம்னு. ஒருவேளை பிரபாஸுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா சல்மான் பாய் இருக்காரு, சல்மான் கானுக்கு ஆனதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும். Thank you, ரொம்ப நன்றி.
சார், எல்லா படங்களையும் சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க வந்து தினேஷ் மாஸ்டரோட படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கையுமே ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க டே பிஃபோர்.
சேர் சேர் ஆறு சேர். அலங்கர் பாண்டியன்.